இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பெனில்திஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பெனில்திஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இவரது குடும்பம் ஒரு சாதாரண விவசாய குடும்பம். இவர் தனது தொடக்க கல்வியை தெலசால் அருள் சகோதரர்கள் நடத்தி வந்த பள்ளிக்கூடத்தில் கற்றார். இவரிடம் விளங்கிய அறிவாற்றலைக் கண்டு வியந்த அங்கிருந்த அருள் சகோதரர்கள் இவரை பதினான்கு வயதிலேயே மாணவர்களுக்கு பாடம் எடுக்க இசைவு தந்தனர். இருபதாவது வயதில் தெலசால் அருள் சகோதரர்கள் சபையில் சேர்ந்த இவர் தனது நாற்பத்தி ஒன்றாம் வயதில் சாகஸ் என்ற இடத்திலிருந்த ஒரு இல்லத்தின் தலைவரானார். சாகஸ் என்ற இடம் ஒரு சாதாரண சிற்றூர். இவ்வூரில் கல்வியில் பின்தங்கிய மாணவ மாணவிகள் பலர் இருந்தார்கள். அவர்களுக்கு இவர் மாலை நேர வகுப்பு எடுத்து அவர்கள் கல்வியில் சிறந்தோங்கச் செய்தார். இவர் மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த நேரம் போக மற்ற நேரங்களில் நோயாளர்களை சந்தித்து அவர்களிடம் ஆறுதலாக பேசினார். மாணவர்களுக்கு மறைக்கல்வியும் எடுத்தார். இதனால் சாகஸ் என்ற அந்த சிற்றூரில் கல்வியில் மட்டுமல்லாது ஆன்மீகத்திலும் சிறந்து விளங்கியது. இவர் இறக்கும்போது இவரிடம் கல்வி கற்ற இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அருள் பணியாளர்களாக மாறியிருந்தார்கள். இவ்வாறு திருச்சபையின் பணிகளை செய்யக்கூடிய அருள் பணியாளர்களை சிறப்பான விதத்தில் தயார் செய்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் வருகின்ற காலகட்டத்தில் திருச்சபையின் பணிகளை ஆற்ற நல்லதொரு சிறந்த அருள் பணியாளர்கள் கிடைக்க வேண்டும் என்று இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.